ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம ரோஸ்மெரிக் ஆயில் தான் எப்படி தயார் பண்ணலான்னு பார்க்கலாம். உங்களுடைய முன்னேற்றி சொட்டை விழுகுதா, உங்கள் தலைமுடி வந்து அதிகமாக உதிர்வதா, புழு வெட்டு இருக்கா, முடி உதிர்வு பிரச்சனை நிறையா இருக்கா, உங்களுக்கான ஆயில் தான் இது ரோஸ்மெரிக் ஆயில். இதுக்கு தேவையானது ரோஸ்மெரிக் லீஃபு, லவங்கம், தேங்காய் எண்ணெய். இதை வைத்து தான் நம்ம ரோஸ்மெரிக் ஆயில் எப்படி ரெடி பண்ணலாம் பார்க்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்து அடுப்பில் சிம்மில் வச்சுக்கோங்க, ஹையில் வைக்காதீங்க. இல்லைன்னா டபுள் பாயில் மெத்தடில் கூட நீங்கள் செய்யுங்க. இப்போ சிம்மில் வச்சுட்டு ஒரு 50 ml தேங்காய் எண்ணெய் விட்டுக்கிறோம். 1.5 ஸ்பூன் அளவுக்கு ரோஸ்மெரிக் லீஃப் போட்டுக்கலாம். இதை வந்து சிம்மிலே வச்சு செய்யுங்க. ஒரு 15 லவங்கம் வந்து போட்டுக்கலாம். இது சிம்மிலே கொதித்து வரும்போது உங்களுக்கு நல்லா கலர் சேஞ்சு கொடுக்கும். இது எது எதுக்கெல்லாம் பயன்படுத்தலான்னு பார்க்கலாம். ரோஸ்மெரிக் ஆயில் வந்து வெளியில் வாங்கும்போது அதிகமாக இருக்கும். இதை நம்ம வீட்டிலே ஈஸியாக ரெடி பண்ணி நம்ம பயன்படுத்தலாம். ரோஸ்மெரிக் லீஃப் ஆயில் வந்து முடி உதிர்தல் பிரச்சனையை முழுமையாக குணப்படுத்தும், முடி வளர்ச்சியும் அதிகரிக்கும். ரோஸ்மெரிக்கில் வந்து மருத்துவ குணங்கள் வந்து அதிகமாக இருக்குது. ஆயில் வந்து நரைமுடி பிரச்சனை இருக்கிறவங்களும் பயன்படுத்திட்டு வரும்போது அந்த கருமையும் கொடுக்கும். முன்னெற்றியெல்லாம் வழுக்க விழும் பாருங்கள், முடியெல்லாம் நல்லா கொட்டிட்டு இருக்கும் பாருங்கள், அவங்கெல்லாம் இந்த ஆயிலை வந்து மசாஜ் பண்ணும்போது பேபி ஹேர்லாம் நல்லாவே க்ரோத் ஆகுங்க உங்களுக்கு. அவ்வளோதாங்க. நல்லா கொஞ்சம் சிம்மிலே வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்தாச்சு. இதை வந்து ஒரு 2 மணி நேரம் நல்லா ஆற விட்டுக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு வந்து எசன்ஸ் ஃபுல்லாக இறங்கி இருக்கும். இதை ஆற விட்டு நம்ம நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு பாருங்கள், நல்லா இறங்கியிருக்கு. இந்த மாதிரி நீங்களும் வடிகட்டி எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து எப்போ வேணாலும் பயன்படுத்தலாம். டெய்லி ஹேர் வாஷ் பண்ணுறது கூட உங்களுக்கு இந்த எண்ணெய் பயன்படுத்தும் போது நல்ல ரிசல்ட்டு கிடைக்குங்க. இதுக்காக நீங்கள் வெளியில் போய் வாங்க வேணாம், வீட்டிலே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து நம்ம தலையில் வந்து புழு வெட்டு சொல்லுவாங்கள்ல, ரவுண்ட் ரவுண்டாக உங்களுக்கு வந்து முடி ஃபால் ஆகும். அந்த இடத்துல இதெல்லாம் தடவிட்டு வரும்போது உங்களுக்கு நல்லாவே பேபி ஹேர் உருவாகுங்க. உங்களுக்கு இது நல்லா 10 நிமிஷம் மசாஜ் தலையில் கொடுத்து வாஷ் பண்ணுங்கள். காரணமே இல்லாமல் முடி உதிர்வு பிரச்சனைலாம் இருக்கும். அவங்கெல்லாம் நீங்கள் பயன்படுத்தும் போது நல்லா கண்ட்ரோல் ஆகுங்க இது ஆயில். இந்த மாதிரி ஆயிலை ரெடி பண்ணி வீட்டில் வச்சுட்டு நீங்கள் வந்து டெய்லி யூஸாக கூட தடவலாம். இல்லைன்னா நீங்கள் தலை வாஷ் பண்ணும்போது ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி கூட வாஷ் பண்ணிட்டு தரலாம். இல்லை ஓவர் நைட்டு தடவிட்டு விட்டுட்டு காலையில் கூட வாஷ் பண்ணலாம்.
இந்த மாதிரி ஆயிலை அப்ளை பண்ணிவிட்டு இதுக்கு தலை முடி உதிர்வுக்கான ஒரு சிறிய பேக்கை பயன்படுத்தும் போது இன்னமும் உங்களுக்கு ஆரோக்கியமான முடி வளருங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ஆயிலை ரெடி பண்ணி நீங்கள் தடவுங்க. இல்லை ஆயிலை ரெடி பண்ண முடியலனாலும் இந்த ரோஸ்மேரிக்கு வந்து தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியை வந்து ஹேரில் ஸ்ப்ரே பண்ணி பாருங்கள். அதுவும் நல்லா கண்ட்ரோல் ஆகுங்க. முடி உதிர்வு பிரச்சனை நல்லா கண்ட்ரோல் ஆகும். நீங்கள் இனிமேல் கவலையே படாதீங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணி தடவுங்க. உங்களுக்கு ஒரு முடி உதிர்வு பிரச்சனை கண்டிப்பாக சரியாகும். பேபி ஹேரும் நல்லா க்ரோத் ஆகுங்க. வழுக்கையாக இருக்குங்க, முன் நெற்றியில் சொட்டை விழுறங்க எல்லாமே இதை பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கே நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். வாங்க, இதுக்கப்புறம் நம்ம சூப்பரான ஒரு பேக் ரெடி பண்ணலாம். அதுக்கு தேவையான அளவு ஒரு முட்டை எடுத்துக்கலாம், தயிர் எடுத்துக்கலாம், தேங்காய் எண்ணெய் எடுத்துருக்கோம், ஈ கேப்சூல் எடுத்துருக்கோம், அலோவேரா ஜெல்லு. இப்போ இந்த அலோவேரா ஜெல்லை வந்து நம்ம ஒரு சிறிய துண்டு எடுத்துக்கலாம். நம்மளுக்கு தேவையான அளவுக்கு எடுத்து அது சைடு முள்ள கட் பண்ணி வந்து நம்ம வந்து கையாலே அந்த ஜெல்லை எடுக்க போகிறோம். மிக்சியில் போட்டால் ரொம்ப தண்ணியாக வாட்டர் ஆகிடும். அதனால் வந்து நம்ம தலையில் அப்ளை பண்ணுறதுக்கு ஒழுக ஆரம்பிச்சிடும். அதனால் நம்ம கையில் வந்து கத்தியால் சுரண்டி அந்த ஜெல்லை மட்டும் எடுத்துக்கலாம். கற்றாழை ஜெல்லு முடி ஈரப்பதமாக்குவதற்கு உதவுகிறது. உச்சந்தலை அரிப்பை வந்து முழுமையாக குணப்படுத்த உதவுகிறது. இது பொடுகு மற்றும் செதில்கள் குறைக்க உதவுகிறது. இது முடி வளர்ச்சியை தூண்ட உதவுகிறது. முடி செதிலிருந்து பாதுகாக்க உதவுகிறது. முடி வறட்சியை வந்து போக்குகிறது. இது முழுமையாக முடி உதிர்வலை கட்டுப்படுத்த உதவுகிறது. இதை வந்து இப்படி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சுரண்டி எடுக்கும்போது அந்த ஜெல்லை மட்டும் நம்ம அந்த தோல்லேருந்து நீக்கி எடுத்துக்கலாம். அந்த பச்சை தோல் வந்து போடக்கூடாது, அது வந்து அரிப்பை ஏற்படுத்தும். அதனால் அந்த ஜெல்லை மட்டும் நம்ம சுரண்டி எடுத்துக்கலாம். நம்ம முடிக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ கற்றாழை பயன்படுத்துங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல ஆயில் மசாஜ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பேக் போடும்போது நம்மளுடைய முடி உதிர்வு பிரச்சனை முழுமையாக குணமாகுங்க. நீங்கள் ஒரு பேக் ரெண்டு பேக் யூஸ் பண்ணும்போதே உங்களுக்கு நல்ல டிஃப்ரெண்ட்டு கிடைக்கும் உங்களுக்கு. இதை வந்து நம்ம இப்போ ஒரு பவுலில் எடுத்துக்கலாம். நல்லா ஜெல்லாக இருக்குது பாருங்கள். இதே நீங்கள் மிக்சியில் போட்டிங்கன்னா தண்ணி மாதிரி ஆகிடும். உங்களுக்கு பேக் போடுறதுக்கு வந்து அவ்வளோ ஈஸியாக இருக்காது. இந்த மாதிரி ஜெல்லாக பயன்படுத்தும் போது நல்லா முடியல ஸ்ட்ராங்காக நல்லா இறங்கும். வந்து ஒரு ஸ்பூன் வந்து தயிர் சேர்த்துக்கலாம். அதோட இந்த மாதிரி தயிரை நம்ம மிக்ஸ் பண்ணி தடவும் போது முடி வளர்ச்சியை வந்து அதிகரிக்கிறது. முடி உதிர்வை வந்து முழுமையாக கட்டுப்படுத்த உதவுகிறது. இதோட நம்ம ஒரு முட்டை தான் சேர்க்க போகிறோம். முட்டையை வந்து முழுமையாக சேர்த்துக்கலாம். வெள்ளைக்கரு மஞ்சக்கரு ரெண்டுத்தையுமே சேர்த்துக்கலாம். இதில் வந்து புரோட்டீன் அதிகமாக இருக்கிறது. நம்மளுடைய முடி உதிர்வு பிரச்சனை இதுவும் சரி செய்யும். இப்போ இது வந்து முழுமையாக போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். முட்டையில் புரதங்கள் நிறைய இருப்பதனால் முடி வளர்ச்சி வந்து அதிகரிக்க உதவுகிறது. குறிப்பாக இது முடி உதிர்வு பிரச்சனையை வந்து முழுமையாக தடுக்கிறது. முடி சார்ந்த பல்வேறு பிரச்சனைகளை இந்த முட்டை போக்குறது. இது நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதோட இப்போ நம்ம தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்க போகிறோம். தேங்காய் எண்ணெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதோட நல்ல தேங்காய் எண்ணெயாக பார்த்து வாங்கி சேர்த்துக்கோங்க. இப்போ ஈ கேப்சூல் ஒன்று சேர்த்துக்கலாம். இந்த ஈ கேப்சூல் வந்து உங்களுடைய முடி உதிர்வை வந்து கட்டுப்படுத்த உதவுகிறது. இது வந்து உங்கள் முடி வளர்ச்சியை வந்து மேம்படுத்தும். இது ஈரப்பதமாக வைத்திருக்க உதவுகிறது. உங்களுக்கு நல்ல மாய்ஸ்சராக கிடைக்கும். உங்களுக்கு ஈ கேப்சூல் வந்து ஹேருக்காக ஈ கேப்சூல் தனியாக விற்கிதுங்க, அதை கூட வாங்கி சேர்த்துக்கோங்க. இல்லை பொதுவாகவே ஈ கேப்சூல் ஃபேஸ்க்கும் ஹேருக்குமே பயன்படுத்தலாம். அதையே வாங்கி கூட பயன்படுத்துங்க. இப்போ வாங்க நான் தலையில் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். நல்லா நம்ம ரோஸ்மெரிக் ஆயிலை வச்சு நல்லா தலையில் மசாஜ் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு 10 நிமிஷம் ஆகட்டும்னு இந்த ஹேர் பேக்கை அப்ளை பண்ணுறோம். இந்த மாதிரி ஒரு ஆயில் மசாஜ் கொடுத்து இந்த மாதிரி ஒரு ஹேர் பேக் போடும்போது உங்களோட முடி உதிர்வு பிரச்சனை வந்து முழுமையாக குணப்படுத்தும். முடி வளர்ச்சி வந்து அதிகமாக மேம்படுத்தும். நீங்களும் இந்த மாதிரி வாரத்துக்கு 2 முறை பயன்படுத்துங்க. உங்களுடைய முடி பிரச்சனையை அனைத்தையுமே சரியாகி புது முடி 2 மடங்கு 3 மடங்கு நல்லா வளர வைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.